namakkal மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திலீப், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நாம இப்போ பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா namakkal டு மோகனூர் ரோடு நெய்க்காரம்பட்டி பக்கத்தில் ஒரு அழகான 2 BHK வீடு சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2000 சதுரடியில் 1400 சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டை பற்றி நான் முழுசா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க வீட்டை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அழகான கிராண்ட் எலிவேஷன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலகட்டத்துக்கு உண்டான ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எலிவேஷன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. டபுள் விக்கெட் கேட் கொடுத்துருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இந்த கேட் ஓபன் பண்ணி உள்ள போனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. போர்டிகோல பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிப் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் ஃபுல்லா கிளாஸ் பினிஷ்ல வந்து டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. சுத்தி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நீட்டான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. 8000 லிட்டர் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நல்ல தண்ணி வந்துட்டு இருக்குது. அதுவும் அடிஷனலா போர் கொடுத்துருக்காங்க. போர் பாத்தீங்கன்னா 650 அடியில வரைக்கும் போர் இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி ஃபெசிலிட்டிஸ் வந்து இங்க பிரச்சனையே இல்ல. தண்ணி வந்து நல்ல தண்ணி, எல்லா தண்ணியுமே கிடைக்குதுங்க. அடுத்து என்ட்ரன்ஸ் பத்தி பார்க்க போலாம். டீ குட்ல வந்து இந்த டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் பாத்தீங்கன்னா 5க்கு 7 சைஸ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டை பத்தி பார்க்க போலாம். ஹால் பாத்தீங்கன்னா 16க்கு 16 ஹால் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா 2க்கு 4 டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமா இருக்கிறதுக்கு விண்டோ ஃபெசிலிட்டி சூப்பரா கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே நல்ல வெளிச்சமா இருக்குது. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது. அதே மாதிரி உள்ள வந்தோடனே வாஸ்துபடி கிச்சன் பிளஸ் டைனிங் ரெண்டுமே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டைனிங் அதே மாதிரி நல்லா சுத்தி வர டைல்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. பினிஷிங் நல்லா நீட்டா பினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா வந்து கிச்சன் கூடவே அட்டாச் பண்ணி டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. பிளஸ் உங்களுக்கு வந்து செல்ஃப் வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா கடப்பாக்கல் போட்டு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி கபோர்டுக்கு உண்டான லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டடி டேபிள் மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா சுத்தி வர நல்லா வெளிச்சமா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பிராண்டடான ஐட்டம் போட்டிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸா இருக்குது ரெஸ்ட் ரூம். உங்களுக்கு எல்லாமே நீட்டா பண்ணிருக்காங்க. குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் இல்லாம பண்ணிருக்காங்க. அடுத்த பெட்ரூம் இப்போ பார்க்க போறோம். அடுத்த பெட்ரூம் பாத்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ்ல சில்ட்ரன்ஸ் பெட்ரூமா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா கொடுத்துருக்காங்க. பிளசண்டா இருக்குது. இந்த வீட்டோட விலை பாத்தீங்கன்னா வெறும் 60 லட்சம் ரூபா தான். இந்த வீடு பாத்தீங்கன்னா நல்ல பிரைம் லொகேஷன்ல அமைஞ்சிருக்குது. இது பாத்தீங்கன்னா இந்த சைட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கேட்டட் கம்யூனிட்டியா கொடுத்துருக்காங்க. டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. பார்க் கொடுத்துருக்காங்க. பெரிய ரோடு கொடுத்துருக்காங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா 30 அடி ரோடு, 32 அடி ரோடு, அந்த 33 அடி ரோடு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வீடு பாத்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. இன்னும் டீடைல்ஸ் வேணா நேர்ல வாங்க, இந்த வீட்டை பத்தி சொல்றோம். உங்களுக்கு மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேல தெரியல கான்டாக்ட் நம்பர் கூப்பிடுங்க. நன்றி.